Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot சமையலை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இறால் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் மசாலா நம்ம வந்து அரைச்சி ரெடி பண்ணணும். ஒரு 7 பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். அதே சைஸில் இஞ்சி ஒரு 7 பல்ல அளவுக்கு சேர்த்துக்குங்க. மிளகு 3/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் சீரக பவுடர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து இது போல் ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 50 கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிள்ளை பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 3 தக்காளி பழங்களை கட் பண்ணி இதில் சேர்த்தாச்சு. இந்த மசாலாக்கு நம்ம கொஞ்சம் வதக்கி கொஞ்சம் அரைச்சி போட போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 1/2 கிலோ அளவுக்கு இறா வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது 1/4 கிலோ தான் இருக்குது. இப்போ நம்ம வதக்கி விட்டுருக்க வெங்காயம் தக்காளியில் இதை சேர்த்துட்டு நல்லா உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் அரை பக்குவத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்து மொத்தமாக சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வாசனை வதக்கும் போதே கமகமன்னு வருது. கொஞ்சம் இருந்தால் கூட போதும், சாப்பாடு நிறைய சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அவ்வளவுதான். இதில் சேர்க்க போகிற மசாலா அவ்வளவுதான்ப்பா. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி சிம்மில் போட்டு வதக்கி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் லெமன் வந்து ஒரு பாதி லெமன் அளவுக்கு இதில் கட் பண்ணி பிழிஞ்சு விட்டுருங்க. இந்த லெமனை பிழிஞ்சு விடுறதுனால எறாவால் வர அந்த சூடு வந்து நமக்கு வந்து வராது. எறா வந்து ஒயிட் பிளட்டு, அதனால் நம்மளுடைய ரத்தத்துக்கு அது கொஞ்சம் செட் ஆகாது, ஒரு சிலருக்கு செட் ஆகாது. இப்படி நம்ம லெமன் போட்டு செய்யும் பொழுது எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டான இறால் மசாலா ரெடி ஆயிடுச்சுப்பா. எடுத்து நம்ம பரிமாறிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு இல்லைன்னா அந்த சேனலை நடத்த முடியாது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.